வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா irritable bowel syndrome. சரிங்களா? நிறைய பேர்த்துக்கு வயிறில் பயங்கர தொந்தரவு கொடுக்கக்கூடிய இந்த பிரச்சனை, இந்த irritable bowel syndrome அப்படின்னு என்ன பார்க்க போகிறோம். irritable bowel syndrome IBS அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தையாக சொன்னால் இது என்ன சார், இது என்னமோ வாட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வந்து இதோடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு சொன்னால் எல்லாரும் ஓ இதுதானா, இது எனக்கும் இருக்கே டாக்டர் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
இந்த irritable bowel சிண்ட்ரோம்னா என்னங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய காரணம்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஆனால் வயிற்றுல எப்போவுமே ஒரு அசௌகரிய நிலை. சரிங்களா? சாப்பிட்டோன்னே வயிறு ஒரு உப்புசமாக இருக்குன்னு சொல்லுவாங்களே, நிறைய பேர் சொல்லுவாங்க, சாப்பிட்டோன்னே வயிறுலாம் உப்புசமாக இருக்குது, ஒரு மாதிரி ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி வந்து இந்த gas ரிலீஸ் ஆகிறது, அதனால் ஒரு மாதிரி தொந்தரவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு அடிக்கடி சாப்பிட்டோன்னே கொஞ்சம் அடிக்கடி மோஷன் போவாங்க. சரிங்களா? அது ஏதோ சாப்பிட்டு ஒரு வாட்டி போனால் பரவாயில்ல, சும்மா அடிக்கடி வந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும். அடிக்கடி மலச்சிக்கல் வரும். இந்த மாதிரியான பெரிய நோய் இல்லை. அடிக்கடி ஸ்கேன் பார்ப்பாங்க, வயிறு டாக்டர் பார்ப்பாங்க, எண்டோஸ்கோப்பி, கொலோனோஸ்கோப்பி, எல்லா ஸ்கோப்பியும் எங்கெங்கெல்லாம் கேமரா விட்டு பார்க்க முடியுமோ எல்லாம் விட்டு பார்ப்பாங்க. எல்லாம் நார்மல் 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 தான் வரும். பயாப்சிலாம் பண்ணியிருப்பாங்க, நார்மல் வரும். பெரிய நோய்கள் கிடையாது, ஸ்கேன் எல்லாம் பண்ணால் நார்மல் வருது. ஆனால் உங்களுக்கு இது மாதிரி ஒரு வயிற்றில் ஒரு அசௌகரிய நிலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குன்னா இதை தான் நாம் irritable bowel syndrome அப்படின்னு சொல்லுவோம், IBS. இதில் வகைகள் இருக்குது. IBS-C, IBS-Dன்னு சொல்கிறோம். அடிக்கடி மலச்சிக்கலோட வந்தால் IBS சின்னு சொல்லக்கூடிய கான்ஸ்டிபேஷன் வகை. அடிக்கடி லூஸ் மோஷனோட வந்தால் அதில் சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே வயிறு வலிச்சு மோஷன் போகுது, ஆனால் கிருமிலாம் எதுவும் இல்லை, அந்த மாதிரி வந்தால் IBS-Dன்னு சொல்லக்கூடிய டயரியா வகை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து நிறைய பேர்த்துக்கு நம்ம ஊரில் இந்த பிரச்சனை இருக்குங்க. சரிங்களா? இதுக்கு என்ன தீர்வு, உணவு முறை மூலமாக இதுக்கு என்ன தீர்வு கொடுக்கறது, அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சரி, இந்த irritable bowel சிண்ட்ரோமுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பாலும் நம்ம வந்து ஆலிகோசாக்கரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னது? அதாவது நம்ம உணவு நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, மாவுச்சத்து கார்போஹைட்ரேட்ஸில் நிறைய வகை இருக்குது. சரிங்களா? இப்போ குளுக்கோஸ் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோனோசாக்கரைடுன்னு சொல்லுவோம். அப்புறம் சுக்ரோஸ் அப்படின்னு நம்ம சர்க்கரைன்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து டைசாக்கரைடுன்னு சொல்லுவோம். ரெண்டு விதமான சர்க்கரை வேதியியல் பொருட்கள் சேர்ந்து உருவானது. அப்புறம் நம்ம நார்மலாக வந்து காய்கறி அதெல்லாம் சாப்பிடுவோம். சரிங்களா? அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட சாப்பாடு அதெல்லாம் சாப்பிடுவோம். அதில் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா நீண்ட உங்களுக்கு சர்க்கரை மாலிகுல், குளுக்கோஸ் மாலிகுல்லாம் லிங்க் ஆகிருக்கும். அது வந்து செல்லுலோஸ்ன்னு சொல்லுவோம், அமைலோஸ், அமைலோ பெக்டின் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். இதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு சில ஒரு 5, 10 அந்த மாதிரி சில குளுக்கோஸ் மாலிகுல் மட்டும் சேர்ந்த சில வேதியியல் பொருட்கள் இருக்கும். இதை தான் ஆலிகோசாக்கரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதில் நிறைய வகை இருக்குது, அது பேர் சொன்னால் குழப்பமாக இருக்கும். இந்த ஆலிகோசாக்கரைட்ஸை இயற்கையாக நம்ம உடம்புல ஜீரணம் பண்ணக்கூடிய என்சைம் கிடையாதுங்கனால என்ன ஆகும்னா, இப்போ இந்த நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இந்த ஆலிகோசாக்கரைட்ஸ் இருந்தால் அது வந்து நம்ம சிறுங்குடலால் ப்ராசஸ் பண்ண முடியாது, அது நமக்கு எனர்ஜியாகவும் மாறாது. அப்புறம் இது என்ன ஆகும்னா இந்த ஆலிகோசாக்கரைட்ஸு அப்படியே ட்ராவல் ஆகி சிறுங்குடல்லேருந்து பெருங்குடல் மலக்குடலுக்கு போகும். பெருங்குடலில் வந்து யூஸ்வலாக வந்து நிறைய விதமான பாக்டீரியாக்கள், நல்ல பாக்டீரியாக்கள் தான் சொல்லுவோம், கமன்சால் பாக்டீரியாக்கள் இருக்கும். அதனால் இந்த ஆலிகோசாக்கரைட்ஸை ஜீரணம் பண்ண முடியும். ஸோ இந்த ஆலிகோசாக்கரைட்ஸ் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கும்போது இந்த பாக்டீரியாக்கெலாம் நல்லா தீனி போட்ட மாதிரி இந்த பாக்டீரியாலாம் ஃபுல் ஃப்ளெஜ்ஜில் உங்களுக்கு இந்த ஆலிகோசாக்கரைட்ஸை ஜீரணம் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ஆலிகோசாக்கரைட்ஸ் எல்லாம் ஜீரணம் பண்ணும்போது எப்பவுமே பாக்டீரியா வந்து எப்பவுமே ஒரு சர்க்கரையை வந்து உணவாக மாற்றுது அப்படின்னா நிறையா விதமான வாயுக்களை உற்பத்தி பண்ணும். சரிங்களா? உங்களுக்கு மீத்தேன் அந்த மாதிரியான வாயுக்களை உற்பத்தி பண்ணும். அதனால தான் உங்களுக்கு வயிறு பயங்கரமாக உப்புசமாயிடும். அப்புறம் அதில் வேறு சில கெமிக்கல் உற்பத்தி ஆகும்போது அடிக்கடி மோஷன் வலிச்சு வலிச்சு மோஷன் போகக்கூடிய சூழ்நிலை வரலாம். சிலருக்கு மலச்சிக்கல் வரலாம். சரிங்களா? அப்புறம் இந்த gas ப்ராப்ளம் அடிக்கடி ரொம்ப சிரமமாக இருக்கும். வயிறு அப்படியே அப்படியே ஒரு மாதிரி ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் காரணம். சரிங்களா? ஸோ அதனால் அப்போ என்ன தீர்வு? ஸோ இந்த irritable bowel syndrome இயற்கையாகவே வந்து சிலருக்கு வந்து ஏன் அது எல்லாத்துக்கும் ஏன் வரதில்லை, ஒரே உணவே சாப்பிட எல்லாத்துக்கும் ஏன் வரதில்லைன்னா மரபணு ரீதியாகவே நிறைய காரணங்கள் இருக்குது. ரெண்டாவது, நம்ம உடம்புல என்ன வகையான இந்த கமென்சால் பாக்டீரியா இருக்குது அப்படிங்கிறது இதை தீர்மானிக்குது. இந்த பயங்கரமாக தொந்தரவு பண்ணக்கூடிய gas உற்பத்திக்கு பண்ணக்கூடிய வகை கமென்சால் பாக்டீரியாக்கள் நம்ம குடலில் இருந்துச்சுன்னா இந்த ஆலிகோசாக்கரைட் சாப்பிடும்போது ரொம்ப தொந்தரவு வரும். இயற்கையாகவே ஒருத்தருக்கு அப்படி இல்லைன்னா பெருசாக தொந்தரவு வராது. ஸோ இது வந்து முக்கியமான விஷயம். ஸோ அப்போ வந்து இதுக்கு என்ன தீர்வு, உணவு முறை மூலமாக என்ன தீர்வு? ஸோ நாம் இந்த ஆலிகோசாக்கரைட்ஸை குறைத்து உண்ண வேண்டும். இது வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஃபாட் மேப் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஃப்ரக்டோ ஆலிகோ டைசாக்கரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் அதிலோட சேர்ந்த சில வகையான கெமிக்கல்கள். சரிங்களா? இது இருக்கக்கூடிய உணவுகளை நாம் தவிர்க்க வேண்டும். இது இருக்கக்கூடிய உணவுகள் தவிர்த்தாலே உங்களுக்கு வந்து இந்த அருமையாக இந்த irritable bowel syndrome அப்படிங்கிறது குறையும். ஸோ அதுக்கு என்னென்ன தவிர்க்கணும்? முதல் விஷயம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது பால் பொருட்கள். சரிங்களா? நிறைய பேத்துக்கு அந்த பாலில் இருக்கக்கூடிய லாக்டோஸே நிறைய பேத்துக்கு ஒத்துக்காது. அப்புறம் ஜென்ரலாகவே பால் பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த irritable bowel syndrome உருவாக்கும். ஸோ irritable bowel syndrome இருந்தால் பால் பொருட்களை தவிர்த்துருங்க. ஸோ ரெண்டாவது அவரை வகைகள். அவரை வகைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுண்டல், பட்டாணி, பச்சைப்பயிறு, பாசிப்பயிறு இதெல்லாம் நிறைய gas உற்பத்தி பண்ணுது, வயிறுக்கு ஒரு பொறுமல் கொடுக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இயற்கையாக தெரியும். ஸோ அதுக்கு காரணம் அதே தான், இந்த ஆலிகோ டைசாக்கரைட்ஸ் வந்து அவரை வகைகளில் நிறைய உண்டு. ஸோ அதனால் இந்த பிரச்சனை இருக்கிறவங்க அதை முடிஞ்ச வரைக்கும் குறைக்கணும். அல்லது வந்து உங்களுக்கு உடைச்ச பயிறு யூஸ் பண்ணலாம். இப்போ பருப்பு அது அந்தளவுக்கு பிரச்சனை பண்ணாது. ஆனால் தோலோடு இருக்கக்கூடிய சுண்டல், பட்டாணி அது கொஞ்சம் தொந்தரவுகள் அதிகம் பண்ணும். முளைக்கட்டினா கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் கொஞ்சம் அமைலேஸ் அதெல்லாம் உருவாகும். ஸோ முளைக்கட்டினா கொஞ்சம் இதை வந்து தவிர்க்க முடியும். சரி, கட்டாயம் வேணும் எடுத்துக்கணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது புரதங்களுக்காகனா இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள், நல்ல சமைச்சு நல்லா வேக வச்சு கொஞ்சம் அந்த தோல் இல்லாத மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கிட்டா கொஞ்சம் இது வந்து குறையும் அப்படின்னு சொன்னோம். மூணாவது பழங்கள் மற்றும் சர்க்கரைகள். சரிங்களா? இந்த சர்க்கரை எல்லாமே நிறைய சாப்பிட்டா உங்களுக்கு கட்டாயம் இந்த IBS தொந்தரவு அதிகமாகும். அதுவும் முக்கியமாக பழங்கள். பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரக்டோ ஆலிகோடைசாக்கரைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கெமிக்கல் வந்து நிறையா உண்டு. அதனால் அடிக்கடி இந்த மாதிரி பழச்சாறு குடிக்கிறது, பழம் நிறையா சாப்பிட்றத இந்த IBS பிரச்சனை இருக்கிறவங்க தவிர்க்கணும். பழமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக எடுத்துக்கணும். சும்மா ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு வாழைப்பழம் அல்லது ஒரு கொய்யா அந்த மாதிரி 1-2 சாப்பிட்லாம். அதுவும் பழ ஜூஸாக சாப்பிட வேண்டாம். அட்லீஸ்ட் பழமாக சாப்பிடும்போதாவது உள்ளே அந்த நார்ச்சத்தோடு சேர்ந்து போகுது. நீங்கள் ஜூஸாக குடிச்சிங்கன்னா வெறும் சக்கரை தண்ணி மாதிரி குடிக்கிறீங்க இல்லையா, அது மறுபடியும் வந்து உங்களுக்கு இந்த தேவையில்லாத அறிகுறிகளை உண்டாக்கும். ஸோ அதனால் பழம் பழச்சாறையும் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் குறைச்சிடணும். நாலாவது வந்து பார்த்திங்கன்னா மாவுச்சத்தே பொதுவாக கொஞ்சம் கம்மியாக சாப்பிடணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த irritable bowel syndrome இருக்கிறவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். வேறு காரணங்களுக்காக நாங்கள் இந்த லோ கார்ப் உணவு முறை, இந்த பேலியோ உணவு முறையெல்லாம் கொடுக்கும் பொழுது irritable bowel syndrome ரொம்ப அருமையாக கண்ட்ரோலுக்கு வரதை நாங்கள் பார்த்துருக்கோம். சார் சுத்தமாக இல்லை சார், சூப்பராக சரியாக போயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல மாவுச்சத்தை வந்து நம்ம டோட்டலாக கட் பண்ண முடியலன்னா, ரொம்ப சிவியராக இருந்தால் ஒரு 3 மாதம் மாவுச்சத்தை சுத்தமாக நிறுத்தி நீங்கள் பேலியோ மாதிரியான உணவு முறைகள் எடுத்து பார்க்கலாம். அல்லது அது முன்னாடி பாதிக்கு பாதி குறைச்சிங்கன்னா கூட உங்களுக்கு நிறையா பயன்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் காய்கறிகள், கொஞ்சம் மாவுச்சத்து, சும்மா ஒரு 2 தோசை 2 இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு அது கூட 2 முட்டை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று. ஸோ கொஞ்சம் நான்வெஜ்ஜு அல்லது கொஞ்சம் ஏதாவது நட்ஸ் வகைகள், இந்த மாதிரியான விஷயங்களோட கலந்து நம்ம உணவுகளை, புரதங்கள், கொழுப்புகள் இதெல்லாம் நம்ம சரிபாதியாக நம்ம பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து குறையும். ஸோ ஏன்னா கொழுப்புல இருந்தும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முட்டையை வந்து இது கூட சம்மந்தப்படுத்திப்பாங்க, புரதங்கள் நான்வெஜ் இது கூட சம்மந்தப்படுத்திப்பாங்க. ஆனால் உண்மை அது கிடையவே கிடையாதுங்க. தேங்காயெல்லாம் சம்மந்தப்படுத்திப்பாங்க கிடையாது. ஐபிஎஸ்க்கு மெயின் காரணமே பெத்தாலஜியே மாவுச்சத்தை, இந்த ஆலிகோசாக்கரைட்ஸுங்கிறது எல்லாமே மாவுச்சத்து தான். கொழுப்புக்கும் புரதத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதனால் கொழுப்பு புரதம் ஜென்ரலாக IBS பிரச்சனை உள்ளவங்களுக்கு நல்லது. மாவுச்சத்து தான் முடிஞ்ச வரைக்கும் நம்ம குறைக்கணும். ஸோ அதை குறைச்சாலும் உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து வரும். சரிங்களா? ஸோ அதை வந்து பார்த்துக்கணும். இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு இது ரொம்ப தொந்தரவாக இருக்குன்னா நீங்கள் வயிறு சம்மந்தமான நிபுணரை பார்க்கலாம். அவங்க வந்து இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்களை ஏதாவது குறைக்கிறதுக்கோ அல்லது அதனுடைய தன்மையை மாற்றுறதுக்கோ வேறு சில மருத்துவ பரிந்துரைகளும் வந்து செய்வாங்க. அது தேவைன்னா அது ஒரு கடைசி ஆப்ஷனாக யூஸ் பண்ணலாம். ஆனால் பெரும்பாலும் நான் சொன்ன மாதிரி பால் குறைக்கிறது, சர்க்கரை பழங்கள் குறைக்கிறது, இந்த பருப்பு பயிர் வகைகளை குறைக்கிறது, மாவுச்சத்தை ஓரளவுக்கு அல்லது முடிஞ்ச வரைக்கும் குறைக்கிறது உங்களுக்கு இந்த irritable bowel syndrome வந்து ரொம்ப நல்ல விடுதலையை வந்து கொடுக்கும். சரிங்களா? ஸோ அது வந்து கட்டாயம் வந்து பின்பற்றுங்க. மற்றபடி நம்ம தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நிறைய நல்ல விஷயங்களை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி.